எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அமைச்சரவையில் ஏற்படவுள்ள மாற்றம். ஜூனில் ஜேர்மன் பறக்கின்றார் ஜனாதிபதி அனுர. இலங்கையில் கொரோனா நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம், தயார் நிலையில் சுகாதார சேவையாளர்கள். முன்னாள் விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது. தயாசிரியின் நடத்தை குறித்து விசாரிக்க மூவரடங்கிய குழு நியமனம். பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் நான் தெரிவிக்கவில்லை, அமைச்சர் சந்திரசேகர். தமிழ் சிங்கள மொழி கற்கை குறித்து பாடசாலைகளில் கட்டாயமாக்கப்படவுள்ள நடைமுறை. பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் கனடா ஹமாசுடன் இணங்கி செயற்படுகின்றது, நெதன்யாகு தெரிவிப்பு.
வான செய்திகள். தாயகச் செய்திகள்.
அமைச்சரவையில் மாற்றம் செய்வது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசு தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த நேர்காணலின் போதே ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளரும் போக்குவரத்து அமைச்சருமான விமல் ரத்நாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தற்போதைய அமைச்சரவையில் அங்கம் வகிக்கும் தாம் உள்ளிட்ட அமைச்சர்களின் பொறுப்புகளை மாற்றியமைக்குமாறு கோரிக்கை விடுப்பதாக தெரிவித்துள்ளார். சில வேளைகளில் புதியவர்கள் அமைச்சர்களாக நியமிக்கப்படலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அடுத்த உத்தியோகபூர்வ வெளிநாட்டு பயணம் ஜூன் பத்தாம் தேதி ஆரம்பமாகும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வில் அமைச்சர் இதனை வெளிப்படுத்தினார். முன்னதாக ஜனாதிபதி தனது முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவிற்கும் பின்னர் சீனாவிற்கும் பின்னர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் விஜயம் செய்தார். இந்த ஜெர்மனி பயணம் ஜனாதிபதியின் முதல் ஐரோப்பிய பயணமாக திட்டமிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவாச நோயை போன்று எதிர்காலத்தில் கொரோனா நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என சுகாதார அமைச்சின் தொற்று நோய் விஞ்ஞான பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் அதுல லியனபத்ரன தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை குறிப்பிட்டார். கடந்த சில வாரங்களாக ஆசிய வலய நாடுகளில் கொரோனா நோயாளர்களின் அதிகரிப்பை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. கொரோனாவின் உபதிரிவு இவ்வாறு பரவலடைந்து வருவதாக தகவல்கள் உறுதிப்படுத்தியிருந்தன. இது மிகவும் பாரதூரமான நோய் அறிகுறிகளை ஏற்படுத்தும் திரிபாக அடையாளப்படுத்தப்படவில்லை. இலங்கையிலும் இருபது வரையான வைத்தியசாலைகளில் சுவாச நோய் தொடர்பான கண்காணிப்பு கட்டமைப்பொன்றை முன்னெடுத்து வருகின்றோம். அதனூடாக இன்ஃபுளுவென்சா போன்ற கொரோனா நோயும் பரிசீலனைக்குட்படுத்தப்படும். நாளாந்தம் வைத்தியசாலைகளில் இருந்து நோயாளர்களின் பரிசோதனை மாதிரிகள் கிடைக்கப்பெறுகின்றன. அந்த தரவுகளின் அடிப்படையில் இலங்கையில் கொரோனா நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கவில்லை. அதனால் மக்கள் இது தொடர்பில் அவசியமின்றி அச்சம் கொள்ள வேண்டியதில்லை. ஆயினும் சுவாச நோயை போன்று எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கொரோனா நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். சுகாதார அதிகாரிகள் என்ற அடிப்படையில் அது தொடர்பில் தொடர்ச்சியாக அவதானத்துடனேயே செயற்பட்டு வருகின்றோம். கொரோனா நிலை அதிகரிக்கும் பட்சத்தில் அது தொடர்பான தகவல்களை வழங்குவோம். அதனை எதிர்கொள்வதற்கு எமது வைத்தியசாலை கட்டமைப்புகள், ரசாயன ஆய்வுக்கூட கட்டமைப்புகள், பயிற்சி பெற்ற சுகாதார சேவையாளர்கள் தயார் நிலையிலேயே இருக்கின்றார்கள் என்றார்.
Srilanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான துமிந்த திசாநாயக்கா பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை பாம்பலப்பட்டியில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். வெள்ளவத்தை ஹேவ்லாக் சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் பெண்ணிடம் தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதற்கட்ட விசாரணைகளில் குறித்த துப்பாக்கி முன்னாள் அமைச்சருடையது என்பது தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவின் நடத்தைகள் குறித்து விசாரிக்க மூவரடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் தெரிவித்தார். தயாசிறி ஜெயசேகரவின் நாடாளுமன்ற நடத்தை தொடர்பாக சபாநாயகருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணை குழு நியமிக்கப்பட்டுள்ளது. குழுக்களின் பிரதி தலைவர் ஹேமலி வீரசேகர தலைமையில் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக ஆகியோர் உள்ளடங்குகின்றனர். புலிகளின் தலைவரான பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் நான் ஒருபோதும் எந்த கருத்தையும் வெளியிடவில்லை என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். நேற்றைய தினம் இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் நான் ஒருபோதும் எந்த கருத்தையும் வெளியிடவில்லை எனவும் நாட்டில் நல்லுறவை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையை தடுப்பதற்கு எதிர்க்கட்சியினர் மேற்கொள்ளும் பொய் பிரச்சாரமே இதுவாகும். பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் நான் சபையில் கருத்து வெளியிட்டதாகவும் அர்ச்சுனா எம்பி அதனை அவருக்கு கூறியதாகவும் ஹர்சன ராஜகருணா எம்பி குறிப்பிட்டுள்ளார். இது தவறாகும். நான் அவ்வாறு கருத்து வெளியிடவில்லை. எனது கட்சியின் தலைவர் ரோஹண விஜயவீர, நான் அவருடன் நெருக்கமாக பழகியவன். அவர் மறைந்தாலும் அந்த நினைவுகளும் உணர்வுகளும் என்றும் எனக்குள் இருக்கின்றன. அதே போன்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மரணமடைந்த பெருமளவானோர் உள்ளனர். அவர்கள் என்றும் எமது உள்ளத்தில் நிலைத்திருக்கின்றனர். அவ்வாறு எங்கள் அனைவருக்கும் தலைமைத்துவம் வழங்கிய எமது தலைவர் ரோஹண விஜயவீரவுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று கூட நான் இதுவரைக்கும் எங்கும் கூறியதில்லை. அவ்வாறான நான் வேறு ஒருவருக்கு சிலை வைப்பது தொடர்பில் கூறுவேனா? அந்த வகையில் மேற்படி கூற்று முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. எதிர்க்கட்சியினர் கூறுவதற்கு எதுவும் இல்லாமல் இந்தளவு அடிமட்டத்துக்கு சென்றுள்ளனர் என்பது தொடர்பில் நான் கவலையடைகின்றேன். இந்த நாட்டில் மரணமடைந்தவர்கள் பாரியளவில் உள்ளனர். அவ்வாறு மரணமடைந்த அனைவருமே எமது சகோதரர்கள். அவர்களுக்காக நான் முன்னிற்பேனே தவிர ஒரு நபர் அல்லது ஒரு தலைவருக்காக நான் முன்னிற்க மாட்டேன் எனவும் தெரிவித்தார். ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான சிங்கள மாணவர்கள் தமிழை இரண்டாவது மொழியாகவும் தமிழ் மாணவர்கள் சிங்களத்தை இரண்டாவது மொழியாகவும் கற்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அதன்படி ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான தமிழ் மாணவர்கள் சிங்கள மொழியை இரண்டாம் மொழியாக கற்க வேண்டும். அதேவேளை ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையிலான சிங்கள மாணவர்கள் தமிழ் மொழியை இரண்டாம் மொழியாக கற்க வேண்டும். ஆசிரியர்களுக்கு குறித்த மொழிகளை கற்பிக்க பயிற்சி அளிக்கப்படும் வரை இந்த திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக மேற்கொள்ளப்படும் என அவர் கூறினார்.
உலகச் செய்திகள்.
பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் கனடா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் படுகொலை செய்தவர்களுக்கும் கடத்தல்காரர்களுக்கும் ஆதரவாக இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவின் வாஷிங்டனில் டிசியில் இரண்டு இஸ்ரேலிய தூதரக அதிகாரிகள் கொல்லப்பட்டமை தொடர்பில் தனது எக்ஸ் பக்கத்தில் இட்டுள்ள பதிவில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். குறித்த நாடுகளின் தலைவர்கள் ஹமாசுடன் இணங்கி செயற்படுவதாகவும் இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அமைச்சரவையில் ஏற்படவுள்ள மாற்றம். ஜூனில் ஜேர்மன் பறக்கின்றார் ஜனாதிபதி அனுர. இலங்கையில் கொரோனா நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம், தயார் நிலையில் சுகாதார சேவையாளர்கள். முன்னாள் விவசாய அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது. தயாசிரியின் நடத்தை குறித்து விசாரிக்க மூவரடங்கிய குழு நியமனம். பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் நான் தெரிவிக்கவில்லை, அமைச்சர் சந்திரசேகர். தமிழ் சிங்கள மொழி கற்கை குறித்து பாடசாலைகளில் கட்டாயமாக்கப்படவுள்ள நடைமுறை. பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் கனடா ஹமாசுடன் இணங்கி செயற்படுகின்றது, நெதன்யாகு தெரிவிப்பு.